இஷ்டம் இருந்தால் பாரு, இல்லைன்னா போ அப்படின்னு எல்லாம் சொல்கிறேன். அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. கோவம் எல்லாருக்கும் இருக்குது. என்னுடைய கோபத்தை நான் என் யூடியூப் மூலிமா காட்டுறேன், நீ உன் கோபத்தை நீ காட்டு. இதில் போய் அட்வர்ஸ் கமெண்ட்ஸு, கிட்வர்ஸ் கமெண்ட்ஸு, இந்த இங்கிலீஷ் தெரியாத பசங்கள்லாம் தமிழில் சேர்த்து வச்சுங்கிறியா, அவனுக்கெல்லாம் நான் கடுமையாக வார்ன் பண்ணுறேன். உள்ளே போய் உட்காந்தா வெளியே வரமாட்டா, ஜாக்கிரதை. உன் ஃபோன் நம்பர் நீ திட்டுறிய வராதா யாருக்கும்? திருப்பி பதில் கொடுக்கலன்னா கம்முன்னு உட்காந்துங்கிறேன்னு நினச்சிக்கிறியா? சரியான ஆள் கிட்ட மாட்டல நீ இன்னும் கம்பி என்னுவே, ஜாக்கிரதை. டிஃபமேஷன் சூட்னா தெரியும். நீ அங்கே வார்டு மெம்பருக்கே வார்டு நம்பர் நீங்கிற, நீ அங்கே டிஃபமேஷன் சூட்டெல்லாம் போட்டு. அதனால் உள்ளே போனேன் ஒன்று நான் கட்டுற பணத்தை, நான் கேட்குற பணத்தை கட்டணும் நஷ்டஈடு, இல்லைன்னா ஜெயில் அதுக்கும் சேர்த்து. நார்மலாக 2 வருஷம்னு வச்சுக்கோ, இது கட்டலைன்னா ஒரு 2 வருஷம் எக்ஸ்ட்ரா வரும். 4 வருஷம் ஜெயிலில் இருப்பியா நீ? ஜாக்கிரதை பார்த்து யாரையும் வந்து கட கடக்கன்னு தெரிஞ்ச இங்கிலீஷில் தான் எப்படா வர எப்படா வரேன்னு அடிக்கிற உனக்கு நாயை, உனக்கு அவ்வளோ அறிவுக்குதே, எப்படா வரேன்றதுக்கே இங்கிலீஷில் தெரியலையே, எப்படா வரேன்னு அடிக்கிறிய. அப்போ அதெல்லாம் தெரிஞ்சவன் எவ்வளோ திட்டுவான் அவன் நினச்சான்னா. பார்த்து நடந்துங்க, பிஹேவ் your self. இல்லைன்னா you have to face the consequences. இதெல்லாம் போய் அவங்ககிட்ட நான் அர்த்தம் கேட்டு தெரிஞ்சுக்கோ. உனக்கு என்ன தெரியும்? மயிர் 4ஆம் கிளாஸ் படிச்சுவிட்டு இஷ்டத்துக்கு ஒரு தமிழில் அடிக்கிறது கொட்டைக்குதா மயிர் இருக்குதா நீ பார்த்தா சாவடிச்சிருவானுங்க. ஜாக்கிரதை, சரியான ஆள்கிட்ட மாட்டல நீ. இப்போ தெரியப்போகுது, கண்டவனை எல்லாரையும் திட்டுறது. என்ன நினச்சிங்கிற உன் மனசில்? அவனுக்கு ஒன்றுமே தெரியாதா? பாடம் தான் நடத்திக்கிறேன், ஏன் கோவம் வருது? ஃபில்த்தி லாங்குவேஜ் நான் ஏன் பேசுகிறேன்? கோவம் வருதுல்ல. எதனா ஒன்று சொன்னால் அவனுக்கு சார்பில் அவங்க கட்சிக்காரன் உடனே எனக்கு ஒரு அட்வைஸ் கமெண்ட்ஸ். இங்கிலீஷ் ஃபஸ்ட்டு படி, உன்னை இங்கிலீஷில் பேச வச்சிட்டான்டா உன் தலைவன். பார்த்தா உனக்கும் சேர்த்தாண்டா அவங்க பாடுபட்டுங்கிறேன் நான். 68 68 70 78 80 வருஷம் கிட்டத்தட்ட நெருங்க போகுதுடா சுதந்திரம் அடைஞ்சு. ஏற்கனவே என் ஷார்ட்ஸில் சொன்னேன், 3 மாதம் ஒரு இங்கிலீஷ்காரன் வீட்டில் சோறாக்கி போடுற பொம்பளை இங்கிலீஷில் பேசுகிறாடா. இதெல்லாம் நான் காலேஜில் லெக்சர் கொடுத்தான்னா அவன் தெரியுமா, எல்லா மாணவர்களும் எனக்கு மாறுவான்டா அப்படியே. சீமானண்ணா அது வேறு விஷயம், அவர் ரூட்டு என் ரூட்டெல்லாம் கல்வி அப்படியே போய் சீண்டான். 3 மாதம் சோறாக்கி போடுற ஒரு பொம்பளை யார் இங்கிலீஷ்காரன் வீட்டில், இங்கிலீஷ்காரன் இங்கிலாந்தில் இருக்கிறான், இங்கே எங்கே வந்தான்னு கேட்காத. ஆங்கிலோ இண்டியன்னு ஒரு குரூப் இருக்குது, இங்கிலீஷ்காரனுக்கும் இந்தியா பிறந்து தான் அது சொல்லுவாங்க. அது சொல்லும்போது ஆங்கிலோ இண்டியன்ஸ் அவங்கெல்லாம் பெரம்பூர் சைடு ஒவ்வொரு ஏரியாவில் நிறைக்கிறாங்க. அங்கே உனக்கு எப்படி தெரியும்? தெரியும், அதனால தான் சொல்கிறேன். இங்கிலீஷ்காரன் வீட்டில் சோறாக்கி போடுற ஒரு பொம்பளை 3லேருந்து 6 மாதத்துக்குள்ளே அந்த இங்கிலீஷ்காரன் வீட்டில் சோறாக்கி போடும்போது அவங்களாண்ட இங்கிலீஷில் அவங்க பேசுகிறத கேட்டு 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 இங்கிலீஷில் பேசின்னு வெளியே வருதுடா 3லேருந்து 6 மாதத்துக்குள்ளே.
மகாபலிபுரத்தில் ரிக்ஷா வெளிக்கிறான் இல்லையா ஃபாரினரை, ரிக்ஷாவெல்லாம் அவங்க ரொம்ப விரும்பி ஏறுவாங்க. அவனே பெரிய கோட்டீஸ்வரன், இருந்தாலும் அவங்களுக்கு ஏழைங்க வச்சுங்கிறது பிடிக்கும். மாட்டு வண்டி பார்த்தா ரசிப்பான்டா. மாட்டு வண்டியில் வெக்காயம் ஏற்றின்னு வந்தால் அந்த மாடு வெக்கா வண்டியெல்லாம் ஷூட் பண்ணுவான்டா லைவில் வீடியோவில். நீ எடுப்பியா? அவனுக்கு பிடிக்குது எடுக்கிறான். அந்த மாதிரி தான் ரிக்ஷாவில் ஜாலியாக ஏறின்னு போவான். அந்த மாதிரி 3லேருந்து ஒரு 6 மாதம் ரிக்ஷா வெளிச்ச ஒருத்தனை இங்கிலீஷில் பேசின்னு வெளியே வரான்டா. 18லேருந்து 22, 21, 22 வயசு கூட வச்சுக்கோ, அதையும் கூட வேணாம். 18 வயசுக்கு மேலே 21, 22 வயசுக்குள்ள. நாங்களும் காலேஜு இப்போ போயிட்டு காலேஜ்லேருந்து யூஜிலேருந்து பிஜிக்கு போனோம். அந்த யூஜி என்னென்ன சாதாரண பிஏ பிஎஸ்சி அது மாதிரி, பிஜி என்னென்ன எம்எஸ்சி எம்ஏ அப்படின்னு சொல்கிறாங்களே மாஸ்டர் டிகிரி. அதுக்கும் மேலே போஸ்ட் கிராஜுவேஷன், பெரிய போஸ்ட் கிராஜுவேஷன்லேயே மாஸ்டர் டிகிரி இது பிஹெச்டி எல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, டாக்டரேட் அது மாதிரி. அவ்வளவும் படிச்சுட்டு வர்ற தமிழ் மீடியம் பசங்க இங்கிலீஷில் பேச தெரியல. இப்போ போராட்டம் நடத்தலாமா வரீங்களா? என் ஃபோன் நம்பர் எடுத்துக்கோ, சொல்லு என்ன பண்ணலாம், எல்லா காலேஜ் பையனும் ஒன்றா ஒன்றானா அப்போ தான் முடிவு வரும். என்ன சிறை நிரப்பும் போராட்டம்னு பண்ணலாம், போய் நம்மளெல்லாம் உள்ளே உட்காந்துக்கலாம். இன்னொரு காலேஜ் பையன் விட்ருவானா? இன்னொரு காலேஜ்னால் உனக்கு பின்னால் வர்றவன், நீ தேர்ட் இயர்னு வச்சுக்கோ, எல்லாம் தேர்ட் இயர் வந்துட்டா போயிட்டா, செகண்ட் இயர் விட்ருவானா? ரைட்டு வந்துட்டான். அது ஃபஸ்ட் இயரு எல்லோரும் வரட்டும், அப்புறம் ஸ்கூல் விட்டுருமா? அவனும் காலேஜ் வர போகிறான் தானே. எல்லாரையும் அரசாங்கத்தில் எடுத்துன்னு போய் சிறையில் போட முடியாதுடா. செலக்டட் பீப்புள் தான் ஜெயிலில் போட முடியாது. 2500 பேர்னால் 2500 பேர் தான் சட்டப்படி. அதுக்கு மேலெலாம் வச்சா அது பிரச்சனையில் போய் முடியும். சிறை நிரப்பும் போராட்டம் நடத்தலாம் என்னான்னு கேளு. அஞ்சாவது விட்டு வெளியே வர்ற நாங்கள் யாராக இருந்தாலும் தமிழ் மீடியத்தில் படிக்கிற பசங்க அஞ்சாவது விட்டுட்டு நாங்கள் வெளியே வரும்போதே தமிழ் நல்லா பேசணும் எழுதணும், இங்கிலீஷ் நல்லா பேசணும் எழுதணும். மற்ற மொழியை பற்றி நான் எதுவும் பேசலை, நல்லா கேட்டுக்கோ. தமிழ் ஏன்னா அறிஞர் அண்ணா கொடுத்தது தான் நம்மளுக்கு இருமொழி கொள்கை. அறிவாளி பேரறிஞர் அண்ணா தான் ஃபாலோ பண்ணிக்கிறேன் இன்றைக்கும். அவர் ஒரு ஆள் நல்லவர்னு சொன்னவர் எம்ஜிஆர். அதனால் அவங்கள நம்ம பெருமையாக நினைக்கிறேன். மீதி பேரெல்லாம் கணக்கிலே வைக்க மாட்டேன், நான் வைக்க மாட்டேன். அப்போ அறிஞர் அண்ணா சொன்ன மாதிரி தமிழ் நல்லா அஞ்சாவதுக்குள்ளே படித்து தெளிவாக எழுத தெரியணும், படிக்க தெரியணும். ரைட். இங்கிலீஷ் அதே போல் தெளிவாக எழுத தெரியணும், படிக்க தெரியணும், பேச தெரியணும். ரெண்டு மொழியும் சொல்கிறேன், இருமொழி. ரைட். இதுக்கும் மேலே அந்த குழந்தை விரும்பினா ஆப்ஷனல், நல்லா கவனித்துக்க, கம்பல்சரி கிடையாது. அந்த குழந்தை எனக்கு இது ரெண்டும் பக்காவாக வந்துடுச்சு, நான் ஒன்று புதுசாக கற்றுக்க போகிறேன் அப்படின்னு விரும்புது. அது ஹிந்தியாக இருந்தாலும் கற்றுக் கொடுக்கலாம், மலையாளமாக இருந்தாலும் கற்றுக் கொடுக்கலாம், தெலுங்காக இருந்தாலும் கற்றுக்கலாம். இந்திய அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மொழி 25ல் எந்த மொழி விரும்பினாலும் அந்த குழந்தை கற்றுக் கொடுக்கலாம். சண்டை வருமா இப்போ? இந்தியா தாண்டிட்டாங்களாம், மற்ற இவர் அண்டியே உட்காந்துக்கோ, எதையும் படிக்காத, இவருக்கு அப்படியே தூக்கின்னு திரிஞ்சின்னு நல்ல பெரிய அளவு. ஹிந்தி தெரிஞ்சால் போய் டெல்லியில் பிழைக்கலாம்டா, இன்றைக்கி மளிகை கடை வச்சு. அறிவு இருக்குது உனக்கு. அவன் சொல்லுவான், அவன் ஏமாத்தின்னு உட்காந்து துணுங்கிறான், ஹிந்தி படிக்கக்கூடாதுன்னு. அறிஞர் அண்ணா கூட சொன்னார், அது 60 வருஷத்துக்கு முன்னாடி கதைடா.
60 வருஷத்துக்கு முன்னாடி கதை இப்போ தந்தா செட் ஆகுமா? காலப்போக்கில் அப்போ ஒரு ஸ்டைலில் தைச்ச சட்டை இப்போ என்ன அதெல்லாம் ஓல்டு மாடல்ன்ற ஏன் மாற்றுற ஸ்டைலை எல்லாம் மாற்றிட்டு கடைசியில் ஏசுநாதர் சொன்ன மாதிரி அந்த பழம் சாப்பிட்றதுக்கு முன்னால் அது மாதிரி நிர்வாணத்துக்கு போயிட்டானுங்க இப்போ. அதுதான் ஃபேஷனா. போய் சுற்றுங்க, யாருக்கு என்ன சுற்றிட்டு என்ன பண்ணி என்ன ஜனங்களை பண்ண போகிறீங்க?